Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டென்த்து டுவெல்த்து படித்தவங்க ஏர்போர்ட் ஜாபுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஆல்ரெடி இந்த நோட்டிஃபிகேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், என்ன என்னென்னலாம் வந்து தெரிஞ்சிருக்கணும், எவ்வளோ சேல்ரி, என்ன ஏஜ் லிமிட்டு, எப்படி அப்ளை பண்ணுறது, எல்லா டீட்டெயிலுமே வந்து சொல்லியிருக்கேன். அதனோட லீ வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோவில் எப்படி அப்ளை பண்ண பண்ணுறது அந்த ஜாபுக்கு அப்படின்றத வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு Igi aviation அப்படின்ட்டு டைப் பண்ணாலே போதும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டே அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். ஓகேங்களா? நீங்கள் மொபைல் அல்லது ஃபோன் எதில் வேணாலும் பண்ணலாம், இதே ப்ரொசீஜர் தான் வந்து வரும். ஓகேவா? இதில் வந்து உள்ளே போயிட்டிங்கன்னா உங்களது வந்து டேட்லாம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாம் இருக்கும். நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்றது மட்டும் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து மிஸ்டரா மிஸ்ஸஸ்ஸா மிஸ்ஸான்றதை நீங்கள் இல்லை மற்றதான்றது நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட name as per tenth mark ஷீட்லலாம் எப்படி இருக்கோ அதே மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து வந்து உங்களோட ஃபாதர் நேம், அவர்தும் வந்து சர்டிஃபிகேட்லலாம் எப்படி யூஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து date of birth tenth mark ஷீட்லேயே வந்து இருக்கும். ஓகேவா? அதை வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா சர்டிஃபிகேட்டில் இருக்கிறபடி தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். நேஷ்னாலிட்டி நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்தியன் தான். மேலாக ஃபீமேலான்றதை வந்து கொடுத்துக்கோங்க. கேட்டகிரி பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த கேட்டகிரியில் வரீங்க அப்படின்ட்டு உங்ககிட்ட யாருக்காச்சும் வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில், என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். எஸ்சி எஸ்டி இந்த சர்டிஃபிகேட், ஓபிசி சர்டிஃபிகேட் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ ஃபோட்டோ வச்சு ஆன்லைனில் வந்துருச்சு. அதனால் எல்லாருமே வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. ஓபிசின்றவங்க வந்து பிசி எம்பிசி சேர்ந்தவங்க தான் ஓபிசின்னுவாங்க. Central government ஐ பொறுத்தவரையிலும் அவங்கள வந்து ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? யாருக்காச்சும் ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். நேற்று தான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், அதாவது ஓபிசி ரினியூவல் செய்கிறது எப்படி அப்படின்ட்டு, யார் யாரெல்லாம் பண்ணணும் கட்டாயமாக என்ன ஏதுன்ட்டு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் சிங்கிளாக மேரீடா அப்படின்ற டீட்டெயிலுமே வந்து கொடுத்துக்கோங்க. அது அதுக்கப்புறம் எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மதுரையிலையும் இருக்குது, சென்னையிலையும் இருக்குது. நீங்கள் எங்கேனாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கலாம். நோட்டிஃபிகேஷனில் இன்னும் டீட்டெயிலாக வந்து சொல்லியிருப்பேன். அதே மாதிரி நெட் நெக்ஸ்ட்டு உங்களோட அட்ரஸ் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? உங்களோட அட்ரஸ் தெரு பேர்லாம் அட்ரஸ் லைன் ஒனில் டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் சிட்டி என்னவோ உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேமு, அப்புறம் வந்து பின்கோடு, அப்புறம் உங்களோட கான்டாக்ட் நம்பர். ஓகேங்களா? அதை வந்து மெயினாக வந்து கொடுத்துக்கோங்க. உங்களோட ஸ்டேட்டை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, தமிழ்நாடுன்ட்டு. இமெயில் ஐடியும் வந்து கொடுக்க கொடுத்துக்கோங்க. இமெயில் ஐடி நல்லா ஒர்க் ஆகிறதா வந்து கொடுத்துக்கோங்க, அது வந்து கம்பல்சரி. அப்புறம் வந்து உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயிலு, உங்களோட டென்த்து மார்க் ஷீட் இது ஆஸ் பர் எப்படி இருக்கோ அதனோட இன்ஸ்டிடியூட் நேம், ஸ்கூல் நேம் வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் ஸ்டேட் போர்டாக மெட்ரிகுலேஷனாக சிபிஎஸ்சி அப்படின்றது வந்து கொடுத்துக்கோங்க. இயர் ஆஃப் பாசிங் இது எல்லாமே உங்கள் டென்த்து மார்க் ஷீட்டில் வந்து இருக்கும். அப்புறம் டுவெல்த்து தான் அப்படி தான், அதே தான் சேம் ப்ரொசீஜர் தான். கிராஜுவேஷன் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா கொடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து உங்களோட ஆதார் கார்டு இதில் இருக்கிற மாதிரி நேம் வந்து கேட்டிருக்காங்க. ஆதார் கார்டு நம்பரும் வந்து கேட்டிருக்காங்க. இது வேணும்னா கொடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுலாம், ஆப்ஷனல்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதை வந்து நீங்கள் எங்கே பார்த்து வந்து தெரிஞ்சுக்கினீங்க, ஜாப் போர்ட்டலையா, சோஷியல் மீடியாலையா, எம்ப்ளாய்மெண்ட்டு யாருனா ரெஃபரலா அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் என்னவோ அதை கொடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜேபிஇஜி பிஎன்ஜி ஃபார்மேட்டில் தான் வந்து அப்லோட் பண்ணணும். நாலு எம்பி வரலும் கொடுத்துருக்காங்க. அதனால் தாராளமாக நீங்கள் வந்து நல்ல குவாலிட்டி ஃபோட்டோவே கூட அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? உங்களோட ஃப ஃபோட்டோ வந்து சூஸ் ஃபைல் கொடுத்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அப்புறம் ப்ரிவியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்குதா அப்படின்றது வந்து நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு பேமெண்ட்டு வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். Three fifty rupees application fees வந்து சொல்லியிருக்கிறதுனால எல்லாருமே வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக வந்து சொல்லியிருப்பேன் அப்ளிகேஷன் ஃபீஸ் டீட்டெயில்ஸ் பற்றியெல்லாம். ஓகேவா? அதனால் வந்து பேமெண்ட் வந்து பண்ண பாருங்கள். நீங்கள் எது மூலமாகவும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? நெட் பேங்கிங்கு, யூபிஐ எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களோட பேமெண்ட்டை வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? நெட் பேங்க் வந்து சூஸ் பண்ணிட்டீங்கன்னா எந்த பேங்க்கோ அதனோட பேங்க்கு லாகின் ஐடி எல்லாம் போடுற மாதிரி இருக்கும். சிம்பிளாக நீங்கள் இந்த கூகுள் பே, ஃபோன்பே எல்லாம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கியூஆர் யூபிஐ மூலமாக நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஓகே, நான் இப்போ வந்து பேமெண்ட் வந்து பண்ணிட்டேன். அதனால் வந்து பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்ட்டு வந்துருச்சு. அதனோட டீட்டெயில்ஸுமே அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்புமே நம்ம டவுன்லோடு வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் சேவ் as PDF கொடுத்து அந்த பிடிஎஃப்பும் வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சிம்பிளாக வந்து அப்ளை பண்ணலாம். நோட்டிஃபிகேஷனோட டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் அதை செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து அப்ளை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.